அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் தான். தெல்ல தெளிவாக இந்த வார்த்தைகளை மத்தேயு எழுதுகிறார். இவங்க எல்லாரும் அசுத்தாவிகளை துரத்துவதற்கான வல்லமைகளை என்ன செய்திருந்தார்கள்? பெற்றிருந்தார்கள். வல்லமைகளை பெற்றிருந்தார்கள் அசுத்தாவிகளை துரத்த. இந்த வல்லமை அவர்களுக்கு எந்த விதத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் அது உதவியாக இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது பாவத்தை எதிர்த்து நிற்குதல், பாவத்துக்காக போராடுதல். இதுக்கு ஆண்டவர் அப்படியே டஸ்ன்னு ஒரு வல்லமையை கொடுத்து இனிமேல் நீ பாவத்திற்காக போராட ஆரம்பித்து விடுவாய் அப்படி இல்லை. இப்படிப்பட்ட வல்லமை இருந்தால் யூதாஸ் காரியோத்து தேவனை காட்டி கொடுத்திருக்க வாய்ப்பில்லை, பேதுரு மறுதலித்திருக்க வாய்ப்பில்லை. கண்ணு முன்னாடி அற்புதம் நடக்குது, இவர் பிசாசை துரத்துறாரு, பிசாசு ஓடுது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைக்கிறார்கள், சுத்தம் அடைகிறார்கள், தங்கள் கையினால எல்லாமே நடக்குது. அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க, ஆண்டவரே நீங்க சொன்ன மாதிரி நடக்குது, ஒரே சந்தோஷம். ஆண்டவர் இதுக்காக சந்தோஷப்படாதீங்க, உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல எழுதி இருந்தா அதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த வல்லமை அவர்களுக்கு ஏன் தேவனை மறுதலிக்கும் போது வேலை செய்யல? இந்த வல்லமை எதற்காக காட்டி கொடுக்கும் போது வேலை செய்யல? நான் இந்த 30 வெள்ளிக்காசை வாங்குவேன், இது எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான பாவம். கிறிஸ்துவுக்கு எதிராய் நான் பொய் சாட்சி சொல்லுவேன், அதற்காக 30 காசை நான் வாங்கிக்குவேன், அதுல நான் ஜாலியா இருப்பேன். யார் அவர்? வல்லமையை பெற்றவர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் சில இடங்களிலே இது போன்ற அற்புதங்களை அடையாளங்களை செய்வதற்கு அதிகாரத்தை தருகிறார். அது நாம் யார் என்பதை தீர்மானிக்காது. அது எனக்கு ஏதோ ஆவிக்குரிய தகுதியை கொண்டு வந்து விடாது. சில ஊழியத்திற்கு வேண்டுமானாலும் அவைகள் தேவைப்படலாமே ஒழிய, ஆனால் நான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தரை சரியாய் பின்பற்றுகிறேன் என்பதற்கு ஆவியின் கனிதான் முக்கியம். வரத்திற்கும் கனிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது.